இந்திய செய்திகள். அடுத்து இந்தியாவிலிருந்து எமது செய்தியாளர் நமக்கு அனுப்பி வைத்த செய்திகளை பார்ப்போம்.
வரும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் வலுவான லோக்பால் மசோதா கொண்டு வரப்படும் என்றும் மக்கள் கோரிக்கைகளை 15 நாட்களில் அரசு அதிகாரிகள் நிறைவேற்ற வகை செய்யும் ஷரத்துகள் அதில் இடம்பெற்றுள்ளன என்றும் பிரதமர் அலுவலக இணை அமைச்சர் வி. நாராயணசாமி கூறியிருக்கிறார். மதுரை திருப்பரங்குன்றத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், மக்கள் பிரச்சினைகளில் தவறு செய்யும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கவும் இந்த மசோதாவில் வகை செய்யப்பட்டுள்ளது என்று கூறினார்.
மக்கள் மனு கொடுத்த உடனேயே 15 நாட்களுக்குள் அந்த வேலையை முடித்துக் கொடுக்க வேண்டும் என்று அந்த அதிகாரிகளுக்கு அறிவுறுத்துகின்ற ஒரு சட்டம். அதன் அடிப்படையில அப்படி அவர்கள் செய்யவில்லை என்று சொன்னால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கின்ற ஒரு சட்டத்தை இப்பொழுது பாராளுமன்றத்திலே கொண்டு வருவதற்கு மக்கள் மத்தியிலே அதை வைத்திருக்கிறோம், வெப்சைட்டிலே வைத்திருக்கிறோம். அந்த சட்டமும் பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்படும். ஊழலை ஒழிப்பதற்கு பல கட்ட நடவடிக்கையில மத்திய அரசு இறங்கி இருக்கிறது. அதற்கான வேலைகளை எங்களுடைய அரசு செய்திருக்கிறது.
ஊழலுக்கு எதிராக உறுதியான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக கூறிய அவர், இப்பிரச்சனையில் பிஜேபி யாத்திரை மேற்கொள்வது தேவையற்றது என்றார். கூடங்குளத்தில் பணிகள் முடிவடைந்த அணு உலைகள் மூலம் தமிழகத்திற்கு 9500 மெகாவாட் மின்சாரம் கிடைக்கும் என்றும் தமிழக நலனில் பிரதமரும் முதலமைச்சரும் அதிக அக்கறையுடன் செயல்படுகிறார்கள் என்றும் நாராயணசாமி தெரிவித்தார்.
இந்த டிசம்பர் மாதத்திலேயே இந்த இரண்டு குழுக்களும், மத்திய அரசால் அமைக்கப்பட்ட குழு, தமிழக அரசால் அமைக்கப்பட்ட குழு, இரண்டும் அமர்ந்து பேசி சுமூகமான முடிவை எட்டுகின்ற அளவிலே கூடங்குளம் அணுமின் நிலைய பிரச்சனை சம்பந்தமாக ஏற்படுகின்ற வாய்ப்பு நம்முடைய கூடங்குளத்தை பொறுத்தவரையில் இருக்கிறது. தமிழக அரசு மத்திய அரசுக்கு கூடங்குளம் அணுமின் நிலைய பிரச்சனையில் மிகுந்த ஒத்துழைப்பு கொடுத்து வருகிறார்கள்.
இந்திய கடற்பகுதியில் மீனவர்கள் தாக்கப்படுவதை மத்திய அரசு பார்த்துக் கொண்டிருக்காது என்று குறிப்பிட்ட அவர், இந்திய கடற்படை மூலம் மீனவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கப்படும் என்றும் கூறினார்.
நம்முடைய இந்திய கப்பல் படையினுடைய கப்பல்களை அந்த பகுதிக்கு அனுப்பி நம்முடைய மீனவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக நடவடிக்கை எடுப்போம். மத்திய அரசு இது போன்ற மீனவர்கள் தாக்கப்படுவதை, இலங்கை கடற்படையினால் தாக்கப்படுவதை சும்மா பார்த்து கொண்டிருக்காது. மத்திய அரசு இதற்கான ஆயத்த நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள்.
பின்னர் பழனியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கூடங்குளம் அணு உலைக்கு எதிராக போராட்டம் நடத்துபவர்களுக்கு நிதி எங்கிருந்து வருகிறது என்பதை அவர்களே மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் இதுகுறித்து அரசு விசாரணை நடத்தும் என்றும் கூறினார்.
அடுத்த 5 ஆண்டுகளில் விவசாயிகளின் வருமானம் 3 மடங்கு அதிகரிக்கும் வகையில் இரண்டாவது வேளாண் பசுமை புரட்சி திட்டம் நிறைவேற்றப்படும் என முதலமைச்சர் ஜெயலலிதா கூறியிருக்கிறார். தலைமைச் செயலகத்தில் இன்று மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர்களின் 2 நாள் மாநாட்டை அவர் தொடங்கி வைத்து பேசினார். வறுமை ஒழிப்பு, அடிப்படை கட்டமைப்பு, வேலைவாய்ப்பை உருவாக்குதல், கூடுதல் வருவாய் போன்றவற்றுக்கு தமது அரசு முக்கியத்துவம் அளிக்கும் என்றார். வேளாண் உற்பத்தியை அதிகரிக்க விஞ்ஞான முறையில் நவீன தொழில்நுட்பம் மேற்கொள்ளப்படும். இத்திட்டங்களை செயல்படுத்த மாவட்ட ஆட்சியர்கள் விவசாயிகளுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு வெற்றிகரமாக செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஏழை எளிய மக்களுக்கு இலவச ஆடு மாடு வழங்கும் திட்டம் கிராமப்புற மக்களின் வருமானத்தை அதிகரிக்கும் என்றார். மக்கள் பணிகளை விரைவாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் இதில் லஞ்ச ஊழல் இடம்பெறக்கூடாது என்றும் வலியுறுத்தினார். சிறந்த நிர்வாகத்திற்கு லஞ்சம் முட்டுக்கட்டையாக இருப்பதாக குறிப்பிட்ட அவர் இதனை முழுமையாக களைய வேண்டும் என்றும் கூறினார். விலைவாசி உயர்வு பற்றி குறிப்பிட்ட முதலமைச்சர் ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இலவச அரிசி வழங்கப்படுவதாக தெரிவித்தார். நியாய விலை கடைகளில் முறையாக உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகிறதா என்பதை மாவட்ட ஆட்சியர்கள் கண்காணிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மாநிலத்தில் அமைதியை நிலைநாட்ட காவல்துறை உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எந்த சிறிய சம்பவத்தையும் உடனடியாக உறுதியாக சரியான முறையில் கையாண்டு அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தீவிரவாதிகள் மற்றும் அடிப்படைவாதிகளின் நடமாட்டத்தை தொடர்ந்து கண்காணிக்க உளவுத்துறை வலுப்படுத்தப்படும் என்றார். புற்றுநோய், சர்க்கரை நோய் மற்றும் இருதய நோய் போன்றவற்றை கட்டுப்படுத்த சுகாதாரத்துறை மேற்கொண்டு வரும் திட்டங்களை முறையாக கையாள வேண்டும் என்று கூறினார். புதிய சுகாதார காப்பீட்டு திட்டம் விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக தமிழகம் செயல்பட வேண்டும் என முதலமைச்சர் கேட்டுக்கொண்டார். நாமக்கல் மாவட்டம் முத்துக்காப்பட்டி, பழையபாளையம், போடிநாயக்கன்பட்டி, பவித்திரம், பொட்டிரெட்டிப்பட்டி, என் கொசவம்பட்டி ஆகிய 6 இடங்களில் புதிய நியாய விலைக் கடைகளை வருவாய்த்துறை அமைச்சர் பி. தங்கமணி நேற்று திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர் 1000 குடும்ப அட்டைகளுக்கு மேல் உள்ள நியாய விலைக் கடைகள் அனைத்தும் இரண்டாக பிரிக்கப்படும் என்றார். எருமப்பட்டியில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய பேரூராட்சி அலுவலகத்தையும் அமைச்சர் திறந்து வைத்தார்.
தொடர்பென வெளிநாட்டு செய்திகள். ஈரானின் அணு ஆயுத தளங்களை தாக்குவதற்கு இஸ்ரேலிய தலைவர்கள் திட்டமிட்டு இருப்பதாக செய்திகள் வெளிவருகின்றன. இதுகுறித்து இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரிடம் விசாரிக்கப் போவதாக கனடாவின் பாதுகாப்பு அமைச்சர் பீட்டர் மெக்கே தெரிவித்தார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாஹூ அடுத்த வாரம் கனடா வருகிறார். அப்போது அவர்களிடம் ஈரான் தாக்குதல் குறித்து கேட்கப் போவதாக கந்தகார் செய்தியாளரிடம் மெக்கே தெரிவித்தார்.
காபூலுக்கு ஒரு நாள் வருகையாக மெக்கே வந்திருந்த போது இஸ்ரேல் ஈரான் அணு ஆயுத பிரச்சினைகளின் தீவிரம் கூடியும் குறைந்தும் வருவதால் நிலைமைகள் மாறக்கூடும் என்றார். சர்வதேச அணுசக்தி அமைப்பான IAEA Iran ரகசியமாக அணு ஆயுத பரிசோதனைகளை நடத்தியுள்ளது என்று ஓர் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதனை கடுமையாக மறுக்கும் ஈரான் இச்செய்தி அமெரிக்காவும் அதன் அணி நாடுகளும் கட்டிவிட்ட கட்டுக்கதை என்று சாடியது. ஈரானின் அணு ஆயுத பரிசோதனை மிரட்டல் இஸ்ரேலின் வாழ்வியல் உரிமையை பாதிக்கின்றது என்று மெக்கே கருதுகிறார். இஸ்ரேலின் நட்பு நாடான கனடா எகுத் பராக்கிடம் தன்னுடைய அக்கறையை வெளிப்படுத்தும். இஸ்ரேலை ஈரானின் அணு ஆயுத தாக்குதலிருந்தும் பாதுகாக்கும் எண்ணத்தையும் பிரதிபலிக்கும். காபூலில் இருந்தபோது மெக்கே ஆப்கானின் பாதுகாப்பு மற்றும் உள்துறை அமைச்சர்களை சந்தித்தார். சர்வதேச பாதுகாப்பு உதவிப்படையின் தளபதி ஜெனரல் ஜான் ஆரனையும் சந்தித்தார். இந்த சந்திப்புகளில் போன மாதம் நடந்த தற்கொலை தாக்குதலில் இறந்து போன முதல் கனடா அதிகாரியான கேப்டன் பைரன் ஹெப் குறித்து கேட்டறிந்தார். தாலிபான்கள் தலைநகரில் இடையூறும் துன்பமும் விளைவிக்க முயல்கின்றனர் என்பதை இந்த தற்கொலை தாக்குதல் உறுதிப்படுத்துவதாக தெரிவித்தார். தாலிபான்கள் தலைநகர் தவிர்த்த பிற இடங்களில் இருப்பதால் தலைநகர் தாக்குதலால் அவர்களுக்கு இழப்பு அதிகம் இருப்பதில்லை. எனவே தலைநகரில் இருக்கும் நம்முடைய வீரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் எச்சரித்தார். கனடாவின் போர்ப்பணி முடிவுற்றாலும் சுமார் 950 இராணுவ பயிற்சியாளர் மட்டும் 2014 வரை நேட்டோவின் இராணுவ பணியின் சார்பில் ஆப்கானிஸ்தானின் தலைநகரான காபூலில் தங்கியிருப்பர். கனடா பயிற்சி படையினர் சிறு சிறு குழுக்களாக அணிவகுத்து வடக்கில் மஜர் இ ஜரீப் என்ற இடத்திலும் மேற்கே ஈரான் எல்லையின் அருகே ஹெராத் என்ற ஊரிலும் தங்கியிருக்கின்றனர். மியான்மர் தேசிய ஜனநாயக லீக் கட்சி தலைவர் ஆங் சான் சூச்சி இடைத்தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ளார். இதன் மூலம் மீண்டும் அவர் ஜனநாயக அரசியலில் அதிகாரப்பூர்வமாக ஈடுபட முடியும். மியன்மாரில் 1990களில் நடந்த பொது தேர்தலில் சூச்சியின் தேசிய ஜனநாயக லீக் கட்சி பெரும் வெற்றி பெற்றது. ஆனால் அப்போதைய இராணுவ அரசு அக்கட்சியினர் பதவி ஏற்க விடாமல் தடுத்து இராணுவ ஆட்சி தொடர்ந்தது. சூச்சி வீட்டு காவலில் அடைக்கப்பட்டார். இதையடுத்து இராணுவ ஆட்சி அனைத்து கட்சிகளும் தங்களை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து கொள்ள வற்புறுத்தியது. இதை சூச்சி எதிர்த்தார். மேலும் கடந்த ஆண்டு நவம்பரில் நடந்த தேர்தலையும் அவரது கட்சி புறக்கணித்தது. அதனால் தேர்தல் ஆணையம் NLDயின் அங்கீகாரத்தை ரத்து செய்தது. அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளின் நெருக்கடியால் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடந்த பொதுத் தேர்தலுக்கு பின் சில நாட்களில் சூச்சி விடுவிக்கப்பட்டார். இதனால் மியான்மரில் ஜனநாயக ரீதியிலான அரசியலுக்கு வழி ஏற்படும் என்ற நம்பிக்கை உருவானது. புதிய அதிபர் தெயின் சைன் அனைத்து கட்சிகளும் 2008 இராணுவ ஆட்சி உருவாக்கிய புதிய அரசியல் சாசனத்தை கட்டாயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கட்டாய சட்டத்தை நீக்கிவிட்டார். இந்நிலையில் NLD செய்தி தொடர்பாளர் நியான்வின் நேற்று அளித்த பேட்டியில் NLD விரைவில் பதிவு செய்து கொள்ளும் வரும் இடைத்தேர்தலில் சூச்சி போட்டியிடுவார் என தெரிவித்துள்ளார். மியான்மர் பார்லிமென்டில் தற்போது 40 இடங்கள் காலியாக உள்ளன. எனினும் எப்போது இடைத்தேர்தல், எந்த தொகுதியில் சூச்சி போட்டியிடுவார் என்ற விவரங்கள் தெரிவிக்கப்படவில்லை.
இதற்கிடையில் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் கிலாரி கிளின்டன் நேற்று அளித்த பேட்டியில் மியான்மர் உண்மையில் சில சீர்திருத்தங்களை மேற்கொண்டிருக்கிறது, ஆனால் இன்னும் செய்ய வேண்டிய சீர்திருத்தங்கள் நிறைய உள்ளன என்றார். லிபியா முன்னாள் அதிபர் கடாபியின் மகன் சாடி கடாபி நையர் நாட்டில் தஞ்சமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. லிபியா அதிபர் கடாபிக்கு எதிராக 8 மாத காலம் போராட்டம் நடந்து வந்த நிலையில் சீத் நகரில் புரட்சி படையினரால் கடாபி கொல்லப்பட்டார். அதற்கு முன்னதாகவே அவரது மனைவி, மகள் மற்றும் 2 மகன்கள் அல்ஜீரியாவில் தஞ்சம் அடைந்துள்ளனர். மற்றொரு மகன் சாடி கடாபி 38வது வயதில் தனது ஆதரவாளர்களுடன் நையர் நாட்டுக்கு தப்பி வந்தார். அங்கு தனக்கு தஞ்சம் அளிக்கும்படி அந்த நாட்டு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருந்தார். தற்போது அவரது கோரிக்கை ஏற்கப்பட்டுள்ளது. நையீரில் அவர் தஞ்சமடைய அனுமதி அளித்திருப்பதாக அந்நாட்டு அதிபர் முகமது இசோபா தெரிவித்துள்ளார். தென்னாப்பிரிக்காவில் உள்ள பிரெடோரியா நகரில் செய்தியாளருக்கு அளித்த பேட்டியின் போது இத்தகவலை இசோபா வெளியிட்டார். மனிதாபிமான அடிப்படையில் அவருக்கு அடைக்கலம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அகதி போன்று அவர் நடத்தப்படுவார் என்றும் அவர் தெரிவித்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் நிவாரணம் கேட்டு தனியார் பஸ் ஊழியர்கள் சங்கம் விடுத்துள்ள கோரிக்கைக்கு நாளை உரிய பதிலளிக்கப்படும் என தனியார் போக்குவரத்து அமைச்சர் CB Ratnayake தெரிவித்துள்ளார். நாளை நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் பொது போக்குவரத்து சேவையிலிருந்து விலகிக் கொள்வதாக இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்க தலைவர் ஹெம்னு விஜயரட்ன தெரிவித்துள்ளார். நட்டமடைந்துள்ள தனியார் நிறுவனங்களை அரசமயப்படுத்தி அதனை மீள்கட்டி எழுப்புவது தொடர்பான சட்டம் எதிர்வரும் வாரத்திலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் நவீன முறையில் இறால் வளர்க்கும் திட்டங்கள் அமுல்படுத்தப்பட உள்ளதாக கடற்றொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் ஆயுத சேனாரத்ன தெரிவித்துள்ளார். நிலங்களை அபகரித்தவர்கள் மீது நடவடிக்கை தொடரும் என்று தமிழக முதல்வர் ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். ஈரானின் அணு ஆயுத தளங்களை தாக்குவதற்கு இஸ்ரேலிய தலைவர்கள் திட்டமிட்டு இருப்பதாக செய்திகள் வெளிவருகின்றன. இத்துடன் dan tamiloliயின் இந்த பிரதான செய்தியறிக்கை நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.